ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி முப்பத்தி இரண்டில் KANDHAR ANDHAATHI பாடல் முப்பது தெய்வ மணம் புணர் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தெய்வ மணம் புணர் தீக்கால் வெளி செய்த தேவரைந்த தெய்வ மணம் புணராரிக்கு மருக செச்சையந்தார் தெய்வ மணம் புணரும் குழலாளைத் தினைப்புனத்தே தெய்வ மணம் புணர் கந்தனென் நீருங்கடி தரவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் முப்பது பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. தெய்வ மற்ற தேவர்களையும் மண் பூமி அம்பு நீர் உணர் அந்தக்கரணம் தீ நெருப்பு கால் காற்று வெளி ஆகாசம் முதலிய ஐந்து பூதங்களையும் செய்த படைத்த தே பிரம்மதேவன் வரைந்தது நம்மேல் எழுதிய தலையெழுத்தை முருகனின் நாம சங்கீர்த்தனம் தெய்வ அழித்துவிடும். அதலால் மண் மாசற்ற அம் அழகிய புல் கருட வாகனாகிய நாராரிக்கு மருக நரசிம்மனின் மருகனே செச்சையதம் தார் தெய்வ வேட்சி மாலை அணிந்த தெய்வமே மனம் புணரும் நறுமணம் வீசும் குழலான கூந்தலை உடைய வள்ளியை திணைப்புனத்தே திணைப்புனத்தில் தெய்வ மனம் புணர் காந்தர்வ மனம் செய்து கொண்ட கந்தன் எண்ணீர் குமரக்கடவுளே என்று துதியுங்கள். உங்கள் தீது அனவே உங்கள் தீய வினை எல்லாம் ஒழியும்படி. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. மால் மருகனே, வேட்சி மாலை அணிந்தவனே, வள்ளியை திணைப்புறத்தில் மணந்தவனே, என்று துதித்தால் அது பிரம்மா லீபியை நீக்கிவிடும், தீய வினைகள் எல்லாம் அற்று போய்விடும் என்ற அரிய கருத்துக்களை நமக்கு அளித்த அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.